எத்தா இங்கே இருக்கீங்க? ஆமா மருமோளை, வெளியில நல்லா காத்து அடிக்குது பாத்தியா, அதான் வெளியில வந்து இருந்தேன். எவ்வளவு நேரம் தான் உள்ள இருக்கிறது. அத்த இந்த வடையை சாப்பிட்டுட்டு இருங்க, நான் உங்களுக்கு டீ எடுத்துட்டு வரேன். என்ன மருமோளே திடீர்னு வடையெல்லாம் வச்சிருக்க? அத்தை இந்த ஊருக்கு வந்த அப்புறம் அக்கா வீட்டில் டெய்லி சாயங்காலம் ஏதாவது இருக்கும் டீக்கு கூட. அதை பார்த்து இந்த பிள்ளைங்க பழகிட்டாங்க. இவங்களுக்கு டீ மட்டும் கொடுத்தா ஒரு நாளும் டீயை குடிக்கிறதில்ல, ஏதாவது வேணாம். அதான் ஏதாவது சின்னதாட்டி என்னங்க செய்யறது அத்தை. அப்படியா? சும்மா இந்த எண்ணெய் வகையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காதா? ஆ சரி அத்தா, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் டீ எடுத்துட்டு வரேன்.
பாட்டி.
சுபினே, இவ்வளவு நேரம் எங்க போன மக்கா?
பாட்டி, அது நான் என் ஃப்ரெண்டு கூட விளையாட போன பாட்டி. அம்மா எங்க?
அம்மா இப்பதான் வடையை வந்துட்டு வீட்டு உள்ள போனா டீ எடுத்துட்டு வரேன்னு. இந்த மக்கா வடை எடுத்து சாப்பிடு.
இப்ப வேண்டாம் பாட்டி, நான் குளிச்சிட்டு வந்து சாப்பிடுவேன். ஆமா பாட்டி, சோபி எங்க போனா?
மக்களே அவ இப்பதான் டியூஷன்ல இருந்து வந்தா, உள்ள போன மக்களே வருவா இப்ப. எத்த என்ன இந்த டீ எடுத்து குடிங்க அத்தா. ஏ சுபினே, இவ்வளவு நேரம் எங்க போன? எத்தனை நாள் உன்ட்ட சொல்லியது நீ விளையாட போக கூடாதுன்னு, வீட்டுல இருக்கணும்னு.
ஏம்மா, இப்ப நான் என்னைக்காவது ஒருக்கா தானேம்மா போறேன், அது உங்களை பொறுக்க முடியாதா?
ஏதோ என்னதோ பண்ணு, போய் குளிச்சிட்டு வா முதல்ல.
ஆ சரிம்மா.
எத்தா எடுத்து சாப்பிடுங்க, சாப்பிடாமலே இருக்கீங்க. மருமோளே போதும் மருமோளே, பல்லெல்லாம் சூத்தையா இருக்கு, பருப்போட கடிக்கவே முடியாது மருமோளே. சரி அத்தா இருக்கட்டு, ஒரு உளுந்த வடை கூட எடுத்து சாப்பிடுங்க. சித்தி என்ன மக்கா நீ மட்டுமா வந்த? அம்மா எங்க? அம்மா வீட்ல இருக்கு சித்தி. சுமதிக்கு இதுல வந்தா என்னவா? ஆமாத்தா, அவ வரவே மாட்டா. அவள்கிட்ட கேட்டா நேரம் இல்ல நேரம் இல்லைன்னு சொல்லுவா. நான் தான் எப்போவாது போவான் அத்தா. மக்களே வா, வந்து வடை சாப்பிடு. மக்களே நான் வந்த அப்புறம் அம்மா இந்த பக்கம் வந்து பார்க்கவே இல்லை மக்களே. பாட்டி நீங்க வரல இல்ல பாட்டி. சித்தி நீங்களும் வாங்கலாம், வந்து வீட்டுல வந்து நில்லுங்க. இப்ப ரெண்டு மூணு நாளாட்டு வரவே இல்லை நீங்க. மக்களே அத்தை வந்தாங்களா, அதான் நான் வீட்லயே இருக்கேன், இல்லட்டா நான் வராம இருப்பேனா? பாட்டி நீங்க எங்க வீட்டை பார்த்ததே இல்லைல, வாங்க பாட்டி இன்னைக்கு இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து நில்லுங்க. அல்ல மக்களே, இனி நான் இங்க தானே இருப்பேன், அடிக்கடி வரலாம், எல்லாரையும் பார்க்க எனக்கு ஆசைதான். அம்மை ஒரு எட்டு இங்க வரல இல்ல மக்களே. ஏம்மா ஏம்மா சித்தி சோபிகா சவுண்ட் தானே? ஆமா மக்கா. ஏம்மா நேத்து நம்ம எடுத்த சுடுதாரு அதை நீங்க தைக்க கொடுத்தீங்களாம்மா கீதா ஆண்டிட்ட? ஏ சோபி சுடுதார் எடுத்து காட்டு. அக்கா இன்னும் தைக்கவே இல்லை, இந்த அம்மா கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அக்கா. எடி சோபி மறந்து போயிட்டு, எனக்கு என்ன வேலை எல்லாம் இருக்கு, இதான் ஞாபகம் இருக்கா? நீ ஒரு வார்த்தை என்ன காலத்தை சொல்லல. எம்மா எம்மா நீங்க சுபின்ட்ட சொல்லுங்கம்மா, சுபின் வீட்டுல தான் நம்ம இருக்கான், கீதாண்டிட்ட கொண்டு கொடுத்துட்டு வர சொல்லுங்கம்மா. மக்களே இப்ப அவன் போவானான்னு தெரியல, இருந்தாலும் கேட்டு பாக்கேன். சுபினே சுபின் இங்க வா.
என்னம்மா, நான் குளிச்சிட்டு இப்பதான் வந்தேம்மா.
வெயிட் பண்ணுங்க, வாரேன்.
சுபினு மக்களே, அக்காவுக்கு Dress தைக்கணும் மக்களே, கீதாண்டி வீட்டுல கொடுத்துட்டு வா மக்களே. அம்மா கீதாண்டிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி மக்களே, ரெண்டு நாள்ல தரணும்னு சொல்லணும்.
என்ன பெரிய சௌரியம், என்னால கொடுக்க முடியாது, நான் ஒண்ணும் போக மாட்டேம்மா.
சுபினே, உன போக முடியலன்னா போக முடியலன்னு சொல்லணும், எதுக்கு அவளை கை நீட்டியா? மக்களே அழாத மக்களே.
எப்ப பார்த்தாலும் நான் ஒரு வேலைக்காரனா போயிட்டேன். என்ன தேவைன்னாலும் நான் தான் போகணும். அவளுக்கு தேவைன்னா அவ போக வேண்டியதுதானே. எனக்கு Dress அவளுக்கு Dress தானே. போய் தைக்க கொடுக்க சொல்லுங்க.
நாளையில இருந்து நீ வெயிட் வரல எப்படி இறங்கன்னு நான் பார்த்துட்டு விளையாட போறத நான் பாக்கேன் இல்ல. உன் ஃப்ரெண்டுக்காரன் ரெண்டு மூணு பேர் இங்க வருவானுவா, அவனையும் பார்த்துட்டு.
எம்மா, நான் சும்மா சொன்னேம்மா, தமாசுக்கு. ஏடி அக்கா, நான் சும்மா சொன்னேன், சோபி. நான் உனக்கு சுடிதார கொண்டு குடிக்கேன் கீதாண்டி வீட்ல. சோபி, போய் Dress எடுத்துட்டு வா.
சௌமியா மக்களே, அந்த போனை கொண்டு வா.
ஆ, தர மாட்டேன்.
மக்களே, மொபைல் இப்படி பார்க்க கூடாது மக்களே, கண்ணு கெட்டு போயிரும். எடி போனை கொண்டு வா. போனை கட்டு திரும்பி இருந்து விளையாடிட்டு இருக்கியா? வசந்தராக்கா பிள்ளைகிட்ட போனை கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? வசந்தராக்கா
சிட்டு கிச்சன்ல இருக்கேன் பாரு, வேலை ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேங்கிற பாரு. அதான் போனை கையில கொடுத்துட்டு கிச்சனுக்கு வந்தேன். நீ எப்ப வந்த ஊர்ல இருந்து?
ஏக்கா, இன்னும் காலையில தான் வந்தாக்கா. அதான் உங்களை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இனிதான் ஒவ்வொரு வீடா எல்லாரையும் போய் பார்க்கணும். வசந்தராக்கா, உங்க பொண்ணுகிட்ட போனை கேட்ட போன் தர மாட்டேங்குது, கேட்டோன்னா திரும்பி இருக்குது.
சிட்டு கிச்சன்ல ஊருப்பட்ட வேலை இருக்கு பாரு, நான் தனியா தானே பார்க்கணும். இதுக்கு அதான் போனை கொடுத்துட்டு நான் கிச்சன்ல உள்ள வேலையை முடிக்க போனேன். போனை கொடுத்து அவ பாட்டுக்கு போன்ல இருப்பா, எனக்கு வேலையும் முடியுமா?
ஆமா, நீங்க தான் பிள்ளைங்களை எல்லாம் கடிக்கிறது போனை கொடுத்து.
என்ன பண்ணாங்க சிட்டு, உனக்கு வீட்டுல உன மாமியாரும் உனக்கு பிள்ளைய பாப்பாங்க, எங்களுக்கு எல்லாம் அப்படியா?
சரி சரி, புலம்பாதீங்க. சரி, ராசாத்தி எங்க?
ராசாத்தியா ஃப்ரெண்ட்ஸுக்கு வீட்டுக்கு போயிருக்க பாரு, இப்ப வந்துருவான். அவ வீட்டுல இருந்தா எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அவ இவளை பாத்துப்பா. அவ என்ன ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காளா, அதான் எனக்கு தலை வலியா இருக்கு. இவளையே வச்சுட்டு பார்க்கணுமா, இடுப்புல எடுத்து வச்சுட்டே சமைக்கணும் இல்லட்டா. சிட்டு நீ இப்ப போக மாட்டேல, கொஞ்ச நேரம் இரு, மீனை வறுத்துட்டு வரேன்.
சரி சரி, நான் இருக்கலாம். மீன் வறுத்த அப்புறம் எனக்கும் மீன் தரணும்.
ஆ ஆட்டும்.
கீதாண்டி,
என்ன மக்கா?
கீதாண்டி, இந்த Dress தச்சு தரணுமா?
மக்கா யாருக்கு Dress?
எங்க சோபி அக்காவுக்கு. சோபி அக்காவுக்கு இதுல ஒரு மூணு புதிய Dress இருக்கக்கா. அளவு Dress தான் இருக்கு உள்ள, தச்சு தரணுமா?
ஆ ஆட்டு மக்கா.
கீதாண்டி, அம்மா கேட்டுட்டு வர சொன்னாங்க, என்ன தச்சு தருவீங்க?
மக்களே, ஒரு ட்ரெஸ்னா நாளை கழிச்சு தரலாம். இது மூணு ட்ரெஸ் இருக்குல்ல மக்களே, நான் அடுத்த வாரம் தாரேன்.
ஆண்டி, மூணு ட்ரெஸ்ஸும் தைக்க எவ்வளவு ரூபாய்?
மக்களே, லைனிங் எடுத்து தைக்கிறதா இருந்தா நானூறு ரூபா மக்களே, இல்லட்டா முன்னூற்றி ஐம்பது ரூபா. சரி மக்களே, நீ இதுல வச்சிட்டு போ. அம்மாட்ட நான் எவ்வளவு ரூபான்னு சொல்லி என்ன மக்களே.
சரி ஆண்டி.
நல்ல கலர் ட்ரெஸ்ஸா இருக்கு. ஏப்பா, இந்த Dress ஒரு வழியா தச்சு முடிக்க போறோம். கீதா, எப்பா இப்ப யார் வந்திருக்கா? சுபத்ரா அக்காவா? வாங்கக்கா, உட்காருங்கக்கா. என்னக்கா சாப்பிட்டீங்களா? ஆமா பாரு கீதா, சாப்பிட்டேன். இன்னைக்கு சாலை மீன் வாங்கினேனா, சாலை பொரிச்சவும் செய்தேன், மோர் குழம்பும் வச்சேன் கூட. நல்ல டேஸ்டா இருக்கு பாரு, சாலையும் மோர் குழம்பும் வச்சு சாப்பிடும்போது. அப்படியாக்கா? என்ன ராணி அக்காவுக்கு பையன் வந்துட்டு போறான் போல. ஆமாக்கா, பாத்துட்டீங்களா? ஆமா, என்ன வந்துட்டு போச்சு? அக்கா, சுடிதார் தைக்க கொண்டு வந்தாக்கா. சோபிக்கு ஏதோ மூணு சுடிதார் தைக்கணுமா. அப்படியா? இந்த பிளவுஸ் யாருக்கு? நல்லா இருக்காக்கா? ஆ, நல்லா இருக்கு. யாருக்கா? ஏக்கா, இது அந்த சரோஜா உண்டுல, சரோஜாவுக்கு மோளுக்காக்கா. அப்படியா? கை தைக்கலையா? ஏக்கா, இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு மாடல்னு கை தைக்காம போட்டு போகுதாக்கா, கை தைக்க வேண்டாம்னு சொல்லிச்சு. இது தைக்க எவ்வளவு ரூபா? ஏக்கா, வெளியில எல்லாம் நிறைய ரூபாய் வாங்குவாங்க அக்கா. நான் வீடு பக்கத்துலனால ஐநூறு ரூபாய் வாங்கியாக்கா ஒரு பிளவுஸ் தைக்கக்கு. அடி ஆத்தி, ஐநூறு ரூபாய் ஒரு பிளவுஸ் தைக்கக்கு. நம்மளும் ஒரு தையல் தொழில் தொடங்கினா நல்லா இருக்கும் போல. சுபத்ராக்கா, முன்னாடி நம்ம எல்லாம் சாரி எல்லாம் பிளவுஸ் எல்லாம் எப்படி தைப்பாக்கா? கழுத்தோட சேர்த்து போட்டு பிளவுஸ் தைப்போம். கொஞ்சம் இறக்கி போட்டாலே என்னெல்லாம் சொல்லுவாங்க ஊர்ல. இப்போ உள்ள பிள்ளைங்களை பாத்தீங்களா, கை இல்லாம போட்டு போகுதுவா. ஆமா பாரு, எல்லாம் மாடல் ஆயிட்டு.